ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா 2023-2024. அவதார பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம்
டிசம்பர் 1, 2023 வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி 24, 2024 புதன்கிழமை வரை தினமும் காலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எளிய விரத முறைகளுடன் அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடி அணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள். ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் நம் அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருளை பெறுவோம்.
சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. அம்மா நமக்கு கற்றுத்தந்த ஒவ்வொரு ஆன்மீக நெறியும் பொக்கிஷமானவை. அவை ஒவ்வொன்றையும் மென்மேலும் வளர்த்து கொள்ள வேண்டும். அம்மாவின் அருளாசி அனைவருக்கும் என்றென்றும் உண்டு. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. விதையொன்று போட்டால் செடி ஒன்று முளைக்காது. எலுமிச்சை மரத்தில் எலுமிச்சை பழம்தான் வரும். தென்னை மரத்தில் தேங்காய்தான் காய்க்கும். அதுபோல உன் எண்ணங்களுக்கு தக்கபடிதான் உன் வாழ்வில் நல்லதும் கெட்டதும் நடக்கும்.
Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் வட்ட மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள். omsakthi.
குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் சதீஸ்வர். நான் சின்னூரில் இருக்கேன். நான் ஆக்ஸ்போர்ட் இங்கிலீஷ் ஸ்கூலில் படிக்கிறேன். 2ஆம் வகுப்பு. நான் சின்ன வயசுலேருந்து மாலை போடுறேன். 4 வருஷமாக சாமி தான் மேலே பறந்துச்சு. எங்கள் அம்மாவும் நானும் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது நான் ஸ்கூட்டியில் தூங்கிட்டேன். அப்போ நான் கீழே உள்ளே போனப்போ என் பின்னாடி உட்காந்த ஆண்டி பிடிச்சாங்க. அப்போ நான் கண்ணை மூடிட்டு டக்குன்னு திறக்கும் போது ஓம் சக்தி அம்மா மேலே பறந்தாங்க.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். குருவின் எண்ணங்கள் வாழ்க, குருவின் பாதைகள் வாழ்க. மலேசியா மலாக்கா Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை தொண்டர்கள் கல்வி நலன் சிறக்க வேண்டி ஜாசின் தமிழ் பள்ளியை சேர்ந்த 83 மாணவ மாணவியருக்கும், பாத்தாங் மலாக்கா தமிழ் பள்ளியை சேர்ந்த 63 குழந்தைகளுக்கும் லட்சார்ச்சனை செய்து அன்னையின் டாலர் மற்றும் குங்குமம் அடங்கிய அழகிய சிறிய பர்சை பிரசாதமாக வழங்கி அன்னையின் அருளாசியினை பெற்றனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.